ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம நம்மளுடைய சேனலில் செவன்த்து ஸ்டாண்டர்ட் ஃபஸ்ட்டு டேர்மில் அலகு மூன்று நம்மை சுற்றியுள்ள பருப்பொருட்கள் இந்த பாடத்தில் இருக்கிற book back one word questions தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஃபஸ்ட் ரோமன், சரியான விடையை தேர்ந்தெடு. இதில் ஃபஸ்ட் கொஸ்டின், கீழ்கண்டவற்றுள் உலோகம் எது? கீழ்கண்டவற்றுள் உலோகம் இரும்பு. ஒன்றுக்கான பதில் ஆப்ஷன் ஏ இரும்பு. கேள்வி ரெண்டு, ஆக்சிஜன், ஹைட்ரஜன் மற்றும் சல்ஃபர் ஆகியவை கீழ்கண்டவற்றில் எதற்கான உதாரணம்? ஆக்சிஜன், ஹைட்ரஜன் மற்றும் சல்ஃபர் இது மூணுமே அலோகத்திற்கு உதாரணம். ரெண்டுக்கான பதில் ஆப்ஷன் பி அலோகம். கேள்வி மூன்று, கீழ்கண்டவற்றில் ஒரு தனிமம் மற்றும் சேர்மத்தின் மூலக்கூறுகளை குறிக்கக்கூடிய எளிய மற்றும் அறிவியல் பூர்வமான முறை எது அப்படின்னு பார்க்கும் பொழுது வேதியியல் வாய்ப்பாடு. மூணுக்கான பதில் ஆப்ஷன் பி வேதியியல் வாய்ப்பாடு. கேள்வி நான்கு, அறை வெப்பநிலையில் திரவமாக உள்ள உலோகம் எது? அறை வெப்பநிலையில் திரவமாக உள்ள உலோகம் பாதரசம். நாலுக்கான பதில் ஆப்ஷன் சி பாதரசம். கேள்வி ஐந்து, எப்பொழுதுமே பளபளப்பான வளையக்கூடிய ஒளிரும் தன்மையுள்ள தனிமம் எது? எப்பொழுதுமே பளபளப்பாக வளையக்கூடிய ஒளிரும் தன்மையுள்ள தனிமம் உலோகம். ஐந்துக்கான பதில் ஆப்ஷன் பி உலோகம். செகண்ட் ரோமன், கோடிட்ட இடங்களை நிரப்புக. ஒன்று, ஒரு பருப்பொருளின் தனித்து காணப்படக்கூடிய மிக சிறிய துகள் எது? ஒரு பருப்பொருளின் தனித்து காணப்படக்கூடிய மிக சிறிய துகள் அணு. ஒன்றுக்கான பதில் அணு. ரெண்டு, ஒரு கார்பன் அணு மற்றும் இரண்டு ஆக்சிஜன் அணுக்களை கொண்ட சேர்மம் டேஷ். ஒரு கார்பன் அணு மற்றும் இரண்டு ஆக்சிஜன் அணுக்களை கொண்ட சேர்மம் கார்பன் டை ஆக்சைடு. ரெண்டுக்கான பதில் கார்பன் டை ஆக்சைடு. கேள்வி மூன்று, டேஷ் மின்சாரத்தை கடத்தும் ஒரே அலோகம். கிராஃபைட் தான் மின்சாரத்தை கடத்துகின்ற ஒரே அலோகம். மூணுக்கான பதில் கிராஃபைட். நான்கு, தனிமங்கள் டேஷ் வகையான அணுக்களால் உருவாக்கப்பட்டது. தனிமங்கள் ஒரே வகையான அணுக்களால் உருவாக்கப்பட்டது. நாலுக்கான பதில் ஒரே. ஐந்து, சில தனிமங்களின் டேஷ் லத்தீன் அல்லது கிரேக்கம் பெயர்களிலிருந்து பெறப்படுகிறது. சில தனிமங்களின் குறியீடுகள் லத்தீன் அல்லது கிரேக்கம் பெயர்களிலிருந்து பெறப்படுகிறது. ஐந்துக்கான பதில் குறியீடுகள். கேள்வி ஆறு, இதுவரை அறியப்பட்ட தனிமங்களுடைய எண்ணிக்கை எத்தனை அப்படின்னா நூற்றி பதினெட்டு. ஆறுக்கான பதில் நூற்றி பதினெட்டு. ஏழு, தனிமங்களின் தூய பொருட்களின் டேஷ் வடிவம். தனிமங்கள் அப்படிங்கிறது தூய பொருட்களின் எளிமையான வடிவம். ஏழுக்கான பதில் எளிமையான. எட்டு, தனிமங்களின் பெயரை எப்பொழுதும் முதல் எழுத்து எப்போதுமே பெரிய எழுத்தால் எழுதணும். எட்டுக்கான பதில் பெரிய.
ஒன்பது, மூன்றுக்கும் மேம்பட்ட அணுக்களை கொண்ட மூலக்கூறுகளை டேஷ் மூலக்கூறுகள் என்று அழைக்கலாம். மூன்றுக்கும் மேம்பட்ட அணுக்களை கொண்ட மூலக்கூறுகளை பல அணு மூலக்கூறுகள் என்று அழைக்கலாம். ஒன்பதுக்கான பதில் பல அணு. பத்து, டேஷ் வளிமண்டலத்தின் அதிகளவு காணப்படுகின்ற வாயு. நைட்ரசன் வளிமண்டலத்தில் அதிகளவு காணப்படுகின்ற வாயு. பத்துக்கான பதில் நைட்ரசன். தேர்ட் ரோமன் ஒப்புமை தருக பார்த்துடலாம். பாதரசம் அறை வெப்பநிலையோட திரவம். ஆக்சிஜன் அப்படிங்கிறது அறை வெப்பநிலையில் உள்ள வாயு. ஒன்றுக்கான பதில் அறை வெப்பநிலையில் உள்ள வாயு. ரெண்டாவது, மின்சாரத்தை கடத்துகிற அலோகம் கிராஃபைட். மின்சாரத்தை கடத்துகிற உலோகம் தாமிரம். மூன்று, தனிமங்கள் அப்படிங்கிறது இணைந்து சேர்மங்களை உருவாக்குது. சேர்மங்கள் அப்படிங்கிறது தனிமங்களாக பிரிக்க இயலாம். நாலாவது, அணுக்கள். ஒரு தனிமத்துடைய அடிப்படை துகள் தான் அணுக்கள். மூலக்கூறுகள் அப்படின்னு சொல்கிறோம். ஒரு சேர்மத்துடைய அடிப்படை துகள். அடுத்து சரியாக தவறாக பார்த்துடலாம். ஒன்று, இரண்டு வேறுபட்ட தனிமங்கள் ஒரே விதமான அணுக்களை கொண்டிருக்கலாம். இது வந்து தவறு. ரெண்டாவது, தனிமங்கள் மற்றும் சேர்மங்கள் தூய பொருட்களாகும். இது வந்து கரெக்டு. மூன்று, அணுக்கள் தனித்து இருக்க முடியாது, அவை மூலக்கூறுகள் எனப்படுகின்ற குழுக்களாகவே உள்ளது. இது தவறு. ஃபோர்த்து, என்ஏசிஐ என்பது ஒரு சோடியம் குளோரைடு மூலக்கூறை குறிக்கிறது. இது வந்து தவறு. ஐந்து, ஆர்கான் வாயு அப்படிங்கிறது ஓரணு வாயு. இது வந்து கரெக்டு. இதோட இன்னைக்கான book back one word questions முடியுது.